Okay, your time start now. தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அய்யனார் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஏ வல்லாளபட்டி வெள்ளிமலையாண்டி சுவாமி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்க. அண்ணே முன்னாடி இருக்கிறவங்க அண்ணே அண்ணே வாங்க, பின்னாடி வாங்க.
அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் பின்னாடி வாங்கண்ணே. தம்பி வெள்ளியங்குன்றம் இந்த சுற்று முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரைஸ் வாங்கிக்கலாமா? கொஞ்சம் பின்னாடி வாங்க. நீங்க விளையாடும் போது ஒத்துழைப்பு கொடுத்தாலும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அமைச்சி ஐயனார் கோவில் காளை.
அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
ஏ வல்லாளபட்டி வெள்ளி மலையாண்டி சுவாமி துணையோடு
நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி காலையிலிருந்து மாலை வரை பாதுகாப்பு வழங்கிய கொட்டாம்பட்டி காவல் நிலையத்துடைய காவல் அதிகாரி அன்பு சொந்தங்களுக்கு, மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அத்துணை அன்பு உள்ளங்களுக்கு, மற்ற கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கு, வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எலியார்பத்தி ஜல்லிக்கட்டு புகழ் அன்பு காலை சார்பாக வீரா குரூப் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்குடியின் வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் சண்டியர் காளையினுடைய உரிமையாளர் ஸ்டாலின் நினைவாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம்
கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த தினத்தை முன்னிட்டார்
சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி சேகரம் கே புதூர் கிராமத்தில் அலுவலத்து கொண்டிருக்கின்ற
அருள்மிகு அருவிமலை கருப்பசாமி கோவிலுடைய மகா கும்பாபிஷேக உற்சவ திருவிழாவை முன்னிட்ட
கிராம பொதுமக்கள் மற்றும் சென்னகரம்பட்டி அமைச்சியம்மன் ரோஜாபு குழு வீரர்கள் சார்பாகவும்
பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்க வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாகவும்
மதுரை மாவட்டம்
அலங்கை கெங்கே வகைரா உறவின் முறை சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அமைச்சி ஐயனார் கோவில் காளை.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாண்டி சுவாமி துணையோடு நொண்டிச்சாமி குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காளையா காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
9 வீரர்களா? மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான கே புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எலியார்பத்தி அன்புக்காலை சார்பாகவும் வீரா குரூப் சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபுடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாநகர் சென்னகரம்பட்டி அமைச்சி ஐயனார் கோவில் காளை.
இந்த மாடு சிறப்பு பரிசாக வினோபா காலனி அரவிந்த் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
துட்டிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா.
இன்றைய வீரா.
நாளைய வரலாறு
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
9 வீரர்களா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி வினோபா காலனி அன்பு அரவிந்த் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
வர்ணனையாளர்களை பாராட்டிய சிறப்பு பரிசை வாரி வழங்கிய பிரபாகரன் அரவிந்த் அவர்களுக்கு எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டிய மதுரை மாநகர் அலங்கை கெங்கை வகைரா உறவின் முறை சார்பாக 501 சிறப்பு பரிசு வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோஜாப்பு குழு வீரனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் தர்மலிங்கம் அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசை வாரி வழங்கிய அன்பு அண்ணன் தர்மலிங்கம் அவர்களுக்கு தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எலியார் பத்தி அன்பு காலை சார்பாக வீரா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி ஜல்லிக்கட்டு போல் எலியார் பத்தி அன்பு காலை சார்பாகவும் வீரா குரூப் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி 501 சிறப்பு பரிசு.
எலியார்பத்தி ஜல்லிக்கட்டு புகழ் அன்பு காலையில் உரிமையாளர்களுக்கும் வீரா குரூப்ஸ் அன்பு சொந்தங்களுக்கும் எங்களது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மத்த மேல்நாடு
ஆலம்பட்டி கந்தனலி குரூப்ஸ் மற்றும் மாம்பட்டி செவலைக்குளம் மாட்டின் உரிமையாளர் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு புகழ் எலியார்பத்தி அன்புக்காலை சார்பாக வீரா குரூப் சார்பு மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசில் வாரி வழங்கிய ஜல்லிக்கட்டு புகழ் அன்புக்காலை உரிமையாளர் சார் வீரா குரூப் அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்ல ஒரு ஆளு, வாழ்ல ஒரு ஆளு.
வாழ் ஒரு ஆள், வாழ் ஒரு ஆள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடு எந்திரிச்சுக்கடா, மாடு எந்திரிக்கடா. சீட்டி அடிக கைதட்டு வீரர்கள் காலை உற்சாக படுத்துங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் A.வல்லாளபட்டி
வெள்ளிமலையாண்டி சுவாமி துணையோடு
நொண்டிச்சாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
9.